பேதுரு ரெண்டு காரியங்களை சொல்லுகிறார். தெளிந்த புத்தி உள்ளவர்களாக இருங்கள், விழித்திருங்கள். ரெண்டு, ஒன்று தெளிந்த புத்தியாக இருக்கணும், ரெண்டாவது விழித்திருக்கணும். ஏன்னா நம்முடைய எதிராளியாக பிசாசவன் யாரை கவுக்கலாமோ, அதோட யாருடைய வாழ்க்கையை முறியடிக்கலாமோ அப்படி என்று அவன் வகை தேடி சுற்றி திரிகிறான். பிசாசுடைய கண்கள் எல்லாம் யார் பக்கம் அதிகமாக இருக்குன்னா தேவனுடைய பிள்ளைகள் பக்கம் தான். இன்றைக்கி தேவனுடைய பிள்ளைகள் வந்து உலகத்துக்கு வெளிச்சமாக இருக்கிறாங்க, பூமிக்கு உப்பாக இருக்கிறாங்கன்னு வேதத்தில் பார்க்குறோம். தேவனுடைய பிள்ளைகளை வாழ்க்கையை கெடுத்தால அவனுடைய வேலைகள் முடிஞ்சிடும். அதனால தான் பேர் சொல்றார், தெளிந்த புத்தி உள்ள இருங்கள், விழித்திருங்கள். அப்போ தேவனுடைய பிள்ளைகளாக நாமும் பிசாசுக்கு இடம் கொடாமல் இருக்கணும். எபேசியரில் பார்க்கும்போது பிசாசுக்கு இடம் கொடாதிருங்கள். அப்போ பிசாசுக்கு நம்ம இடம் கொடுத்தோன்னா அவன் நம்முடைய வாழ்க்கையை என்ன பண்ணுறான்? நிரப்பிடுவான். ஏன்னா இந்த பிசாசின் ராஜ்யத்திலிருந்து ஆண்டவர் நம்ம விடுதலை ஆக்கியிருக்கிறார். ஏன்னா இருளின் ராஜ்யத்திலிருந்து விடுதலாக்கி ஒளியின் பிள்ளைகளை நம்ம கர்த்தரை மாற்றிருக்கிறார். ஒரு காலத்தில் இந்த உலகத்தை நம்ம அடிமைப்பட்டிருந்தோம். இப்போ நம்ம உன்னதத்துக்குள்ளே மாறிவிட்டோம். ஆனால் இந்த உலகம் முழுவதும் பொல்லாங்கனுக்குள்ளே கிடக்கிறது. உலகம் முழுவதும் பொல்லாங்கனுக்குள்ளே கிடக்கிறது. நாம் உலகத்தார்கள் அல்ல, உன்னதத்துக்குள்ளாக நாம் அதற்கேற்ற வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. ஆனால் இந்த பிசாசு எப்படிப்பட்டவன் என்றால் தந்திரசாலி. வேதம் சொல்லுகிறது, நீங்கள் ரெண்டு கொரிந்தியரை பார்க்கும்போது சாத்தானின் தந்திரங்கள் நமக்கு தெரியாதவைகள் அல்லவே. அவன் மகா தந்திரவாதி. அவனோட தந்திரம் எப்படின்னா, ஆரம்பத்தில் ஒன்றும் தெரியாது, நல்லது போல தெரியும், ஆனால் பின்னாடி இவ்வளோ பயங்கரமாக இருக்கும். இப்போ ஒரு எலியை பிடிக்கிறது என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு கருவடோ இல்லை தேங்காய் வைப்பாங்க. எலி ரொம்ப ஆசையாக வரும். எலி என்னது தேங்காய் கிடைக்கும் போது கருவாடு கிடைக்கும் சொல்லி. ஆனால் அது பிடிச்சி வலிக்கும் போது மாட்டிக்கும். பின்விளைவு என்னது? சுடு தண்ணியில் சாக வேண்டியதான். புரியுதா உங்களுக்கு? ஆனால் அது எலியை பிடிக்கதான் தந்திரமாக வைக்கிறோம் நம்ம, வேறு வழி நமக்கு தெரியல. இந்த மாதிரி தான் பிசாசு என்ன பண்ணுவான்னா நிறைய ஆப்ஷன் கொடுப்பான் நமக்கு, விழுந்து போயிடக்கூடாது. இன்றைக்கி தேவனுடைய பிள்ளைகள் ரொம்ப ஜாக்கிரதையாக நம்ம இருக்கணும். ஏன்னா உலகத்தில் சபை இருந்தது, இன்றைக்கி சபைக்குள்ள என்னாச்சு? உலகம் வந்துச்சு. ஒரு பாஸ்டர் எப்படி சொல்லுவார், உலகம் நம்மை பார்த்து க கற்றுக்கொள்ளணும், இது நம்ம நம்ம உலகத்தை பார்த்து கற்றுக்கொள்ளணும். உலகத்தை விட நம்மளோட உடைகள்லாம் ரொம்ப மோசமாக இருக்குது, ஸ்டைல் ரொம்ப மோசமாக இருக்குது. அப்போல்லாம் வந்து முழு பேண்ட்டு நல்ல விலை, இப்போ அரை பேண்ட்டு அதோட ஜாஸ்தியான விலையாக இருக்குது. சரிங்களா? அப்போல்லாம் அப்போல்லாம் பேண்ட்டு சின்னதாச்சுன்னா அதுக்கப்புறம் போட மாட்டோம். இப்போல்லாம் வாங்கும் போதே பேண்ட்டு சின்னதாக தான் இருக்குது, இடுப்பில் நிற்க மாட்டுது. இதெல்லாம் இன்னைக்கு உலகத்தின் காரியங்கள். ஆனால் இன்றைக்கி சபையில் அப்படி போட்டு இருக்காங்க இல்லையா? அவங்க அவங்க கூட எல்லாரோடைய நீங்கள் ஹேர் ஸ்டைல் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு புள்ளிங்கன்னு ஒரு பேர் இருக்கும் இல்லையா? அவங்க ஹேர் ஸ்டைல் ரொம்ப மோசமாக இருக்கும். அப்போல்லாம் ஒரு கொஞ்சம் முடி வந்தாலும் என்ன பண்ணுவோம், உடனே வெட்டணும்னு தோணும் வளர்ந்துச்சுன்னா. இப்போ எவ்வளோ காடு மாதிரி வந்தாலும் வெட்டணும்னு தோண மாட்டுது. அது ஒரு ஸ்டைல் ஆயிடுச்சு.
அப்போ நிறைய காரியங்களில் இன்னைக்கு மாற்றங்கள் இல்லாதனால தான் அது ஒரு தந்திரம் தான் அது. இப்படி நம்ம செய்யும்போது நம்ம என்ன பண்ணுறோன்னா நம்ம உலகத்தார மாறிக்கொண்டே இருக்கிறோம். ஆனால் வேதம் சொல்லி நீங்கள் உலகத்தார் அல்ல, அது பிசாசுடைய தந்திரம் நமக்கு தெரிவது இல்லை. அல்லேலூயா. அது நிறைய பேர் ஸ்டேட்டஸ் வைக்கிறோம் இல்லையா? ஸ்டேட்டஸ் ஒரு வசனம் வைக்கலாம், இல்லை ஒரு பிஸ்னஸ் காரியம் வைக்கலாம். ஆனால் தேவனுடைய பிள்ளைகள் என்று சொல்லி சினிமா என்ன பண்ணுறாங்க? ப்ரொமோட் பண்ணுறாங்க, நடிகரை ப்ரொமோட் பண்ணுறாங்க, அரசியல்வாதிகளை ப்ரொமோட் பண்ணுறாங்க, எது எது ப்ரொமோட் பண்ணுறாங்க? சில நேரத்தில் சோக பாட்டை போட்டு ப்ரொமோட் பண்ணுறாங்க. இது எதை குறிக்கிறதுனா நீ தேவனுடைய பிள்ளை இல்லைன்றது குறிக்குது. தேவனுடைய பிள்ளை என்ன பண்ணுவான்னா ஒன்று ஸ்டேட்டஸ் வைக்கலாம், அது அவங்க விருப்பம். ஆனால் என்ன ஒரு வசனத்தை வைக்கலாம், இல்லை வேறு ஏதாவது ஒரு நல்ல ஒரு காரியமோ இல்லை முக்கியமான நிகழ்வுகளோ இல்லை ஏதாவது ஒரு இம்பார்ட்டன்ட் சினிமா காரியத்தை நம்ம வைக்க நம்முடைய வேலை கிடையாது, அது உலகத்தினுடைய வேலை. தேவனுடைய பிள்ளை அது என்ன விலகி இருக்கணும். இது சாத்தானுடைய தந்திரம் நமக்கு தெரியாது. இது ஜாலி தானே, எல்லாருமே செய்கிறாங்களா, எல்லாருமே செய்யலாம், நாம செய்யக்கூடாது. நம்ம தேவனுடைய பிள்ளைகள். அல்லேலூயா.
Hallelujah.
நாம் பிரித்தெடுக்கப்பட்டவர்கள்.
Amen.
ஒரு காலத்தில் நம்ம இப்படி இருந்தோம், ஆனால் தேவன் அதில் நம்ம பிரித்து எடுத்து விட்டார். அதனால தான் பேர் சொல்றாரு, தெளிந்த புத்தியுள்ளவர்களாக இருங்கள், விழித்திருங்கள், ஏனெனில் உங்கள் எதிராளி பிசாசானவன் எவனை விழுங்கலாம் என்று கர்ஜிக்கிற சிங்கம் போல வகை தேடி சுற்றி திரிகிறான். இந்த தவளை கூட பார்த்தீங்கன்னா சுடு தண்ணியில் இருந்து தூக்கி போடுவாங்க, தண்ணியில் எகிரி குதிக்கும். அந்த தண்ணி சூடாக இருக்கும்போது அது நல்லா இதமாக இருக்கும். சூடாக சூடாக என்ன என்ன கடைசியில் என்ன பண்ணும், அதில் எழுந்துக்க முடியாது, எழும்ப முடியாது. கடைசியில் என்ன பண்ணும், அப்படியே என்ன அழிஞ்சு போயிடும். இதுதான் வந்து பிசாசுடைய தந்திரம். பிசாசு காட்டுகிற காரியங்கள் ஆரம்பத்தில் நமக்கு தெரியாது, நல்லது போல தோன்றலாம். ஆனால் பிற்காலத்தில் பிற்பாடு அதோடைய விளைவு ரொம்ப படு மோசமாக இருக்கும். பறவைகள் என்னதான் மேய்ஞ்சி நம்ம நிறைய தானியங்கள் இருக்கும் சொல்லி மேயும் பறவை, ஐயோ நமக்கு தேவையான தானியங்கள்லாம் கிடைக்குது, ஆனால் கீழே வலை இருக்கும், தெரியாது. பிசாசி அவனுக்கு வந்து வேடன் போட்டிருக்கு. அவன் என்ன பண்ணுவான்னா கண்ணியை வச்சு தான் கண்ணி வைப்பான். அல்லேலூயா.
Hallelujah.
அவன் என்ன பிசாசோட தாக்குதல் எப்படின்னா மறைவான தாக்குதல், அதாவது கொரில்லா தாக்குதல் சொல்லுவாங்க. நேரடியான யுத்தம் நடக்காது, மறைமுகமான யுத்தம். ஆனால் தேவனுடைய பிள்ளைகள் இந்த உலகத்தை ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன்னா ரொம்ப தேசம் ரொம்ப மோசமாக இருக்கு இல்லையா? இப்போ நிறைய குறிப்புகள் நம்மளோட சகோதரர் சொன்னார். ஸோ இதுக்கு எல்லா நம்ம விலகி இருக்கணும். இனி உலகத்தில் எப்படி அதில் விழுந்து போகிறாங்கன்னு நம்ம பார்க்குறோம். அவங்க ரொம்ப சர்வசாதாரணமாக அதை டச் பண்ணுறாங்க. ஆனால் இப்போ அவங்க பெரிய பெரிய பாதிப்புகளை சந்திக்கிறாங்க. சிறை சிறை சிறையில் இருக்கிறாங்க. அவங்க ஃபோட்டோ என்ன பண்ணாங்க, டிவியில் போட்டு நார் அடிக்கிறாங்க. அவங்க உறவுல அதை எப்படி பார்ப்பாங்க, அவங்க மனநிலை எப்படி இருக்கும், இதுக்கப்புறம் அவங்க சமூகத்தில் எப்படி அவங்க தலையை காட்ட முடியும். ஆனால் அவங்க அதை அதோடைய பாதிப்பை பார்க்கல. இதே மாதிரி தேவனுடைய பிள்ளைகள் வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும்.
சாத்தானுடைய தந்திரமே என்னன்னா, அவன் செய்கிற காரியம் ஆரம்பத்தில் தெரியாது, பின்னாடி அனுபவிக்கும் போது ஐயோ இப்படிப்பட்ட தப்பை செய்திருக்க கூடாதே என்று சொல்லுகிற அளவுக்கு இன்றைக்கு அவங்க சந்திக்கிற தண்டனைகளை பார்க்கிறோம். திடீர்னு ஒருத்தர் என்ன பண்ணுவார், ஒரு கொலை செய்வார்கள். என்ன பண்ணுவாங்க, பணத்துக்காக கொலை செய்கிறாங்க, அது ஒரு தந்திரம் தான். பின்னாடி என்ன பண்ணுவாங்க, அவருக்கு ஓடும்போது தடுக்கி விழுந்த மாவு கட்டு போட்டாங்கன்னா, எல்லாருக்கும் மாவு கட்டு தான். ஒருத்தர் அடு ஒருத்தர் அவர் வலி தாங்கணும்னு அழுகுறாரு. இந்த ஆட்டோவில் அந்த சிறு பெண்ணை இது பண்ணவங்க, ஒருத்தர் கையிலையும் கட்டு கால்லையும் கட்டு, இது தேவையா? ஆரம்பத்தில் அவங்க தெரியல, அது சர்வசாதாரணம் நினச்சிட்டாங்க. இப்போ இந்த பள்ளி தாளருடைய காலம் நமக்கு தெரியும் இல்லையா? அவர் இப்போ என்ன பண்ண, அவ்வளோ பெரிய மனுஷனை டப்புன்னு அடிக்கிறாங்க, அவர் காலில் விழுறாரு. ஆனால் தெரிய மாட்டுது இல்லையா? ஒரு காரியம் தவறுன்னு தெரிய மாட்டுது. நம்ம எவ்வளோ சொன்னாலும் பசங்க வந்து கேட்க மாட்டாங்க. இந்த உலகம் ரொம்ப மோசமாக இருக்குது. வருகிற சந்ததி நம்ம பாதுகாக்கணும். அல்லேலூயா.